அனைவருக்கும் வணக்கம். TNPSC யில் பொது அறிவு மாதிரி வினா விடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், அறிவியல் உணர்வின் ஆறு தூண்களில் ஒன்று அப்படின்னா அறிவியல் மனப்பான்மை. ஆப்ஷன் டி அறிவியல் மனப்பான்மை. பின்வரும் பெட்ரோலிய விளை பொருளின் எது துரு தடுப்பான் சேர்க்கை பொருளாக செயல்படுகிறது? அமினோ ஆல்கஹால் பாஸ்பேட்டுகள். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவற்றில் எது இயற் இயற்பில் இயல்பு புரோட்டிக் அயனியாக செயல்படும்? H S. Option D H S. கீழ்காண்பவற்றில் எவை சரியானவை? பெருக்கி அலையீற்றின் செயல்பாடு தேவையான நிபந்தனைகள். ஆப்ஷன் ஏ ஒன்று மற்றும் ரெண்டு சரி. சோப்பு குமிழிகளில் வண்ணம் தோன்றுவதற்கு ஒளியின் பயன்படுகிறது குறுக்கீட்டு விளைவு. ஆப்ஷன் சி குறுக்கீட்டு விளைவு. பின்வருவற்றில் வங்காள பயங்கரவாதி என அழைக்கப்படுவது ஏன் அப்படின்னா ஐகோனியா தாவரம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஐகோர்னி ஐகோர்னியா தாவரம். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் என்பது ஒரு மாறும் செயல்முறையாகும். இதன் மூலம் ஒரு உயிரினம் அதன் உள்ள சூழலை வெளிப்புற சக்திகளிடம் இருந்து தொந்தரவுகள் இருந்த போதிலும் பராமரிக்கிறது மற்றும் கட்டுப்படுத்துகிறது. ஹோமோ ஹோமோயோஸ்டிலிஸ் ஹோமோஸ்டிலிஸ். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நமது உடலில் டேஸ் அதிகம் உருவாவதால் மார்பக புற்றுநோய் ஏற்படுகிறது. Melatonin melatonin. Option A melatonin. பின்வருவற்றில் தவறான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். மூணாவது, நம் தபா உயிர்கோள கற்பகம் காப்பகம் ஆந்திர பிரதேச மாநிலத்தில் உள்ளது. ஆப்ஷன் மூணாவது மட்டும்தான் கரெக்ட். பெட்டிக்கு வெளியே சிந்தனை எதனுடன் தொடர்புடையது? ரெண்டாவது மட்டும், படைப்பாற்றல் சிந்தனை. Option B. Ammonia முறையில் தயாரிக்கப்படுகிறது. ஹேப்பர் முறை. ஆப்ஷன் பி ஹேப்பர் முறை. இந்தியாவின் முதல் உரை ஆலை டேஸில் நிறுவப்பட்டது. Sindri Sindri. Option B Sindri. Next question, கூற்று ஏ, ஒரு தளத்தின் மீது விழும் ஒளியின் தள விளைவு கோணத்தின் மதிப்பு நாற்பது டிகிரி எனில் படுகோணத்தின் மதிப்பும் நாற்பது டிகிரி ஆகும். காரணம் ஆறு. தள விளைவு கோணம் எனப்படுவது எந்த ஒரு படு எந்த ஒரு படுகோணத்தின் மதிப்பிற்கு பிரதிபலிக்கப்பட்ட கதிரானது முழுவதும் தள விளைவற்ற ஒளி ஆகும். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி மற்றும் ஆர் என்பது ஏவுக்கான சரியான விளக்கமாகும். Option C. பைனோரி எண் ஒன்று ஒன்று ஜீரோ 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 ஒன்று ஒன்று ஜீரோ என்ன ஒரு ஹெடா டெசிமிக் எண்ணிற்கு ஒத்திருக்கிறதை கண்டுபிடிக்க. சி த்ரீ டி பதினாறு. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். தமிழ்நாட்டில் பல்லா பல்லாவரத்தில் முதல் முதலில் பழைய கற்கால கருவி கண்டுபிடித்தவர் Robert Bruce Foote. Option A தான் correct, Robert Bruce Foote, option A. தமிழகத்தில் எங்கு வழங்க வளவளக்கப்பட்ட க கற்கருவிகள் பெருமளவில் கிடைத்தன? Baiyyappanahalli. Option A Baiyyappanahalli. டேஸின் Soviet union பயணத்தின் மூலம் அந்நாடு ஐந்தாண்டுகள் திட்டம் திட்டங்கள் மற்றும் நவீன அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் மூலம் அதிவேக வளர்ச்சி பெற்றதை பார்த்தார். E V Ramasamy. Option D E V Ramasamy. தேசபக்தனின் ஆசிரியர் யார்? திருவிக்கா. Option C Thiruvika. இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் டாக்டர் முத்துலட்சுமி தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கான காரணத்தை எழுதுக. கவுன்சில் தீர்மானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். டேஸ் ஒரு மருத்துவராகவும் மற்றும் ஆங்கிலேய அரசாங்கத்திற்கு எதிரான ரகசிய நடவடிக்கையில் ஈடுபட்டும் மற்றும் கம்பியில்லாத தந்தி மையத்தையும் நடத்தினார். கிருஷ்ணபாய் நம் நிம் நிம்கர். கிருஷ்ண கிருஷ்ணபாய் நிம்கர். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஆங்கிலேயருடன் சண்டையிட்டு வீரபாண்டி கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடம் கயத்தார். ஆப்ஷன் ஏ கயத்தார். கீழ்காண்ட பொருந்திய சரியான விடையை குறியீடுகளிலிருந்து தேர்வு செய்க. நீலகண்ட பிரம்மச்சாரி சூரியோதயம் சூரியோதயம். G A Natesan G A Natesan. இந்திய ரிவ்யூ இந்தியன் ரிவ்யூ. Ra Krishnamurthy Ananda Vikatan. T S Chockalingam Dinamani. Option B தான் correct, B D A C. Next question. ஆற்றொரும் ஆற்றி அடப்ப டேஸ் டேஸ் செயின். மேற்காணும் திருக்குறள் மூலம் வலிமை அற்றவன் கூட பகைவர் வெல்ல வள்ளுவர் கூறும் அறிவுரைகள் யாவை? இடம் இடன் அறிதல் தற்காத்தல். ஆப்ஷன் பி இடன் அறிதல் தற்காத்தல். சேராத இயல்வது நாடு என முடியும் குறளில் நாட்டில் வாழும் உயிர்களை வருத்தும் மூன்று தீமைகளாக வள்ளுவர் சுட்டுவன யாவை? அப்படின்னா பசி, பிணி, பகை. ஆப்ஷன் சி பசி, பிணி, பகை. சான்றோர் பழிக்கும் வினையை எந்நிலையிலும் செய்தல் கூடாது என்கிறார் வள்ளுவர். எந்நிலையை குறிப்பிடுகிறது? தாய் பசியால் வாடும் காலத்தில். ஆப்ஷன் டி தான் கரெக்ட், தாய் பசியால் வாழ. அனைத்து அனைத்து அழிவில் இருந்தும் காக்கும் கருவி எதுவென திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார்? அறிவு. ஆப்ஷன் பி அறிவு. அறுபடை இலக்கியத்தில் கூறப்பட்டுள்ள ஆறு என்றால் என்ன? ஒருவர் மற்றவருக்கு வழி சொல்லுதல். ஒருவர் மற்றவருக்கு வழி சொல்லுதல். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட்.
திருக்குறளில் ஒப்பு ஒப்புரவு என்பதன் பொருள் உதவி. ஒப்புரவு என்பதன் பொருள் உதவி. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். பொய் பொய்யாமையும் வாய்மை இடத்து எப்போது அப்படின்னா புரை தீர்ந்த நன்மை பயக்கும் போது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நண்பா உனக்கொரு வெண்பா என்னும் வைரமுத்து கவிதை உணர்த்தும் பாடுபொருள் எய்ட்ஸ் விழிப்புணர்வு. ஆப்ஷன் ஏ எய்ட்ஸ் விழிப்புணர்வு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பய பலியாடுகள் பலியாடுகள் நாடக ஆசிரியர் யார் அப்படின்னா K A Gunasekaran. Option D K A Gunasekaran. சரியாக பொருந்தியுள்ளவற்றை தேர்ந்தெடுக்கவும். பாரதிதாசன், சாரி ஆப்ஷன் டி தான் கரெக்டு. ரெண்டு மற்றும் நாலு தான் கரெக்டு. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் ஏ ஒன்று மற்றும் ரெண்டு தான் கரெக்டு. ஒன்றாவது வந்து கார்னல் மாக்ஸ்வெல் மருது சகோதரர்கள். ரெண்டாவது ஆட்சியர் W C Jackson Kattabomman. Option A தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜீவானந்தம் குறித்த தகவல்களில் சரியானவை. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. ஒன்று மற்றும் நாலு. சுயமரியாதை இயக்கத்தில் கீழ்காணுவற்றை பொறுத்துக. குடியா குடியாத்தம் சுயமரியாதை சட் கூட்டம் அப்படின்னா அப்துல் கிரீம் சாக்பி. இரண்டாவது சுயமரியாதை மாநாடு அப்படின்னா எம் ஆர் ஜெயகர். கிறிஸ்துவ மாநாடு கிறிஸ்துவ மாநாடு அப்படின்னா அல்டோனஸ் லஸ். சத்தியாகிரக கமிட்டி அப்படின்னா ஆர் சின்னையான். ஆப்ஷன் ஏ தான் correct. C D B A. Next question, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஈ வே ராமசாமி சுயமரியாதை இயக்கத்தை துவங்கியவர். ஒன்று மற்றும் ரெண்டு. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நந்திமலையில் யார் தனது அரசியல் வாழ்விற்கு பிறகு ஆசிமரத்தை நி ஆசிரமத்தை நிறுவி நிறுவியது? Neelakanta Brahmachari. Option B Neelakanta Brahmachari. பின்வருவற்றில் திருக்குறளில் இடம்பெறாதது தமிழ் என் என் தமிழ் என்ற சொல். ஆப்ஷன் டி தமிழ் என்ற சொல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு மெட்ராஸ் தொகுதியில் நடைபெற்ற ஒன்பதாவது பெண்கள் மாநாட்டுக்கு தலைமை தாங்கிய பெண்மணியின் பெயரை குறிப்பிடுக. Doctor Muthulakshmi Reddy. Option A doctor Muthulakshmi Reddy. பின்வரும் குப்தர் கால கலையில் தவறான குறிப்பை தேர்ந்தெடு. ஒன்று, ரெண்டு, மூணு சரி, நாலு தவறு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். திருக்குறள் உரையாசிரியருக்குள் முதல்ம முதலாவர் யார்? மணக்குடவர். Option D Manakkudavar.
மே மேய்ப்பக் குழையும் அனிச்சம் இக்குறளில் அனிச்சம் என்பது எதனை சுட்டும்? மலர். ஆப்ஷன் டி மலர். அனிச்சம் எதை சுடும்? மலர். அறம் என்னும் சொல்லிலிரு சொல்லிற்கு தமிழில் எட்டு வகையான பொருட்கள் வழங்கி வருகின்றன என்று கூறியவர் க தா திருநாவுக்கரசர். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கைக்கூ கவிதையின் தமிழ் பெயர் என்ன? குறும்பா. ஆப்ஷன் சி குறும்பா. மலரும் சருகும் என்னும் நாவலின் ஆசிரியர் யார்? T Selvaraj. Option B T Selvaraj. எதனை போன்று ஐம்புலன்களை அடக்க வேண்டும் என்கிறார் திருமூலர்? ஆமை. ஆப்ஷன் சி ஆமை. யா யாவை யாயும் பாடி கோவை பாடு என்ற வழக்கு எதனடிப்படையில் தோன்றியது? பயிற்சி இருத்தல் வேண்டும். ஆப்ஷன் டி பயிற்சி இருத்தல் வேண்டும். பாவை பாடிய வாயால் கோவை பாடியவர் யார்? மாணிக்கவாசகர். Option D Manikkavasagar. இலங்கை தமிழ் பேராசிரியர் சிவத்தம்பி செம்மொழி பண்புகளை குறிப்பிடுவன். தொன்மை, தொடர்ச்சி, செழுமை, வளம். Option A. வையகம் பணிப்ப வளனொற்பு வளைஇ எனத் தொடங்கும் பத்துப்பாட்டு இலக்கியம் நெடுநல்வாடை. ஆப்ஷன் ஏ நெடுநல்வாடை. சங்க காலத்தில் பெண்கள் தலைமுடியில் அணியும் ஆபரணம் எது? தொய்யகம். ஆப்ஷன் ஏ தொய்யகம். பஞ்சம் பரவலான நோய் பரவலான நோய் மற்றும் பட்டினியால் இறப்பிற்கு வழிவகுக்கும் வறட்சி வகை என்பது விவசாய வறட்சி. ஆப்ஷன் சி விவசாய வறட்சி. தமிழ்நாடு குடிசை பகுதி மாற்று வாரியத்தை தன்னாட்சி அமைப்பாக நிறுவிய அரசு டிமி திமுக. ஆப்ஷன் ஏ திமுக. கீழ்கண்டவற்றை பொருத்துக. பெண்கள் விடுதலை இயக்கம், எதிர்ப்பு இயக்கம், இந்திய தேசிய விடுதலை இயக்கம், உட் உட்டோபியன் இயக்கம், இந்து இந்தி எதிர்ப்பு இயக்கம் அப்படின்னா சீர்திருத்த இயக்கம், ஹீரோ கிருஷ்ண இயக்கம் அப்படின்னா புரட்சிகர இயக்கம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நாலு ஒன்று ரெண்டு மூணு. நெக்ஸ்ட், தமிழ்நாட்டின் பொருத்தமான தொழில் கொத்தை இணைய. திருச்செங்கோடு. திருச்செங்கோடு அப்படின்னா ஆழ்துளையிடும் பணிகள். சேலம் மரவள்ளி. ராஜபாளையம் பருத்தி அறுவை சிகிச்சை பொருட்கள். கரூர் வாகன புனைவர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். மூணு நாலு ரெண்டு. என்ஐடிஐ ஆயோக் சுகாதார குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றின் படி அனைத்து இந்திய மாநிலங்களில் தமிழகம் டேஸ் இடத்தில் உள்ளது. இரண்டாம் இடத்தில். ஆப்ஷன் சி இரண்டாம் இடத்தில்.
குழந்தை தொழிலாளர் தேசிய கொள்கை இந்திய அரசாங்கத்தில் நிறுவப்பட்டது ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. முதல் மாநில நிதி ஆணையம் நிறு உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. கீழ்காணவற்றில் சரியானதை பொருந் பொருந்தாததை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று மற்றும் ரெண்டு சரியானவை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தமிழகத்தில் குரு குழந்தை இறப்பு விகிதம் ஆயிரம் குழந்தைகள் பிறப்புக்கு பதினஞ்சு. ஆப்ஷன் ஏ பதினஞ்சு. Next question, operation digital board இன் நோக்கம்? நாட்டின் அனைத்து மாநிலங்களில் உள்ள மேல்நிலைப் பள்ளிகளில் தலா இரண்டு ஸ்மார்ட் வகுப்பறைகள் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்குள் உருவாக்குதல். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். தமிழக உள்துறையினை இ சலான் முறை எதற்காக அறிமுகப்படுத்தப்பட்டது? போக்குவரத்து விதி மீறல்களை கண்காணித்தல் மற்றும் கட்டுப்படுத்த. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப மைய பி எம் பிர்லா கே கோளரங்கம் அமைந்துள்ள இடம் சென்னை. Option D Chennai. Sivakasi நகரம் ஒரு குட்டி சப்பான் என அன்போடு அழைத்தவர் ஜவஹர்லால் நேரு. Option B Jawaharlal Nehru. கீழ்காண்டவற்றில் எது தவறாக பொருந்தப்பட்டுள்ளது? Lignite Kanyakumari. Option D lignite Kanyakumari. ஏற்றுமதி ஊக்குவிப்பு தொழில்துறை பூங்கா தமிழ்நாட்டில் எங்கு அமைந்துள்ளது? கும்மி கும்மிடிப்பூண்டி. Option A Gummidipoondi. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மிக குறைந்த குழந்தை பாலின விகிதம் கொண்ட தமிழக தமிழக மாவட்டம் Dharmapuri. Option C Dharmapuri. Next question, இளம் குழந்தைகளுக்கான வீட்டு பராமரிப்பு திட்டம் தமிழகத்தில் முதல் கட்டமாக எந்த மாவட்டங்களில் செயல்படுத்தப்பட்டது? விருதுநகர் மற்றும் ராமநாதபுரம். ஆப்ஷன் டி விருதுநகர் மற்றும் ராமநாதபுரம். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின் கற்றுக்கொண்ட உண்மைகள் மற்றும் கருத்துக்கள் நினைவில் இல்லா நினை இலை நிலையிலும் வரிசையாக்கம் செய்வது தொகுத்தல். ஆப்ஷன் பி தொகுத்தல். டேஸ் திட்டம் வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக ஒருங்கிணைந்த உதவிகளை பெற்று தருவது. பாதிக்கப்பட்ட பெண்கள் கவனித்தல் மனநிலை மேம்பாடு சட்டம் பொது மற்றும் தனியார் அமைப்புகளுடன் இணைந்து செயல்படுவது சஹி. ஆப்ஷன் பி சஹி. ஈ வே ரா ம மணியம்மையார் நினைவு திருமண உதவி திட்டம் யாருக்கு உதவு உதவுவதற்கு வழங்கப்படுவது? ஏழை விதவை பெண்களின் மன மகளுக்கு. Option D. கீழ்காணும் திட்டங்களுக்கு எந்த திட்டத்திற்கு உலக வங்கியின் நிதி உதவி வழங்கப்படுது? புது வாழ்வு திட்டம். ஆப்ஷன் ஏ புது வாழ்வு திட்டம். தொழில்நுட்ப தகவல்களை பராமரிப்பதற்கு விவசாயிகள் பயன்படும் பயன்பாட்டு செயலி யாது அப்படின்னா உழவன். ஆப்ஷன் பி உழவன்.
கூற்று ஏ பழங்குடியினர் ஒட்டுமொத்த வளர்ச்சி அரசாங்கத்தின் முதன்மை நோக்கம். திட்டங்கள் முறையாக திறமையாகவும் செயல்படுத்துவது மிக முக்கியமானது. ஆப்ஷன் ஏ கூற்று ஏ மற்றும் காரணம் ஆர் ஆர் ஆகிய இரண்டும் சரி. இத்துடன் காரணம் ஆர் என்பது கூற்று ஏ சரியான விளக்கம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமியர்களுக்கு இட ஒதுக்கீடு சதவீதம் டேஸ் ஆகும். மூணு புள்ளி அஞ்சு. ஆப்ஷன் டி மூணு புள்ளி அஞ்சு. மூன்றாம் பாலின நல வாரியத்தை நிறு நிறுவிய முதல் மாநிலம் எது? தமிழ்நாடு. Option A Tamil Nadu. பெண்களுக்கு எதிரான குற்றம் தொடர்பான வழக்குகளை விசாரிக்க நிறுவப்பட்ட சட்டம் ரீதியான அமைப்பு ஆகும் மாநில மகளிர் ஆணையம். Option B. எதிர்ப்பு இயக்கம் எந்த எதனை கவனத்தில் கொள்கின்றது? எதிர்வினை மாற்றம். ஆப்ஷன் டி எதிர்ப்பு இயக்கம் எதனை கவனித்தால் கொள்கின்றது அப்படின்னா எதிர்வினை மாற்றம். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். மனித வளர்ச்சி குறியீட்டின் குறியீடுகள் டேஸ் ஆகும். ஒன்று ரெண்டு நாலு. உணவு பாதுகாப்பு என்பது கீழ்காணும் மூன்று கூற்றுகளை உள்ளடக்கியது. ஒன்று மூணு நாலு. ஒன்றாவது அணுகுதல், மூணாவது கிடைத்தல், நாலாவது உறிஞ்சுதல். நெக்ஸ்ட், தமிழ்நாடு மூன்றடுக்கு உடல்நல அடிப்படை கடமையில் கட்டமைப்பில் அடங்கியுள்ளவை மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், சமூக நல மையங்கள். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ஜிஎஸ் மட்டும் பார்ப்போம். நாகாலாந்து மற்றும் மேகாலயா மாநிலங்களில் அதிக அளவில் இடம் பெற்றுள்ள மனித இனத்தின் பிரிவு மங்கோலியர்கள். ஆப்ஷன் சி மங்கோலியர்கள். அனைத்து இந்திய முஸ்லீம் லீக் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது எவை சரியானவை அப்படின்னா option B. Next, Pakistan Pak இஸ்தான் என்ற பெயரை பஞ்சாப் சார்ந்த கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக மாணவர் சூட்டினார். அவருடைய பெயர் Chaudhry Rahmat Ali. Option D சௌ சௌத்ரி ரஹமத் அலி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நடந்த சட்ட மறுப்பு இயக்கத்தின் போது மகாத்மா காந்தி கைது செய்யப்பட்ட பின் அதனை தலைமை தாங்கி நடத்தி சென்றவர் அப்பாஸ் தாயாப்ஜி. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். பின்வருவற்றில் நேரு அறிக்கையில் பரிந்துரைக்கப்படாதவை எவை அப்படின்னா மாகாணங்களில் இரட்டை ஆட்சி முறை ஒழிக்கப்பட வேண்டும். Option D. முதலாவது உலகப் போரின் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு பதினெட்டு ஜெர்மனியில் தங்கியிருந்த இந்திய மாணவர்கள் எந்த அமைப்பை ஏற்படுத்தினர் அப்படின்னா இந்திய சுதந்திர குழு. Option C.
நெக்ஸ்ட், டேஸ் போராட்டத்தை மழலையர் பள்ளியின் மேடை போராட்டம் மேடை போராட்டம் என பிரிட்டிஷ் பத்திரிகைகள் கேலி செய்தன. தண்டி யாத்திரை. ஆப்ஷன் ஏ தண்டி யாத்திரை. டெல்லியில் நடைபெற்ற முஸ்லிம் லீக் கூட்டத்தில் பதினான்கு அம்ச திட்டத்தை முன்னிலைப்படுத்தியவர் யார்? Muhammad Ali Jinnah. Option B. Next question, இன் இன்குலாப் சிந்தாபாத் என்ற முழக்கம் எவ்வாறு புகழ்பெற்றது? பக்த் சிங்கின் குரலால். Option D. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் மத்திய சட்டமன்றத்தில் வெடிகுண்டு வெடிக்க செய்தவர்கள் யார் அப்படின்னா பக்த் சிங் மற்றும் பட்டுகேசவர் தாத்தா. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கால வரிசை நிகழ்வு ஒழுங்குபடுத்துதல். பின்வரும் நிகழ்வுகளை கால வரிசைப்படி ஒழுங்கமைக்கவும். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஒன்று ரெண்டு நாலு மூணு. கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி பதினேழாம் ஆண்டு ராஜாராம் மோகன் ராய், ராதா காந்த தேவ் மற்றும் பலர் இணைந்து மகா பாடசாலையை டேஸ் இடத்தில் நிறுவினார். Calcutta. Option C Calcutta. Next, கீழ்காணும் காங்கிரஸ் மாநாடுகளை நடைபெற்ற ஆண்டு பொருத்துக. கல்கத்தா மாநாடு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு, அலகாபாத் மாநாடு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு, சென்னை மாநாடு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு, மும்பை மாநாடு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட், தவறான பொருத்தங்களை தேர்வு செய்க. பின்வருவற்றில் எது தவறாக இணைக்கப்பட்டுள்ளது? ஆப்ஷன் ஏ மூணு மற்றும் நாலு. நெக்ஸ்ட், கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மெட்ராஸில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் தலைவர் யார் அப்படின்னா பத்ருதீன் தியபாஜி. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஐஎம்ஆர் குழந்தை இறப்பு வீதம் எவ்வாறு கணக்கிடப்படுகிறது? குறிப்பிட்ட ஒரு ஆண்டில் பத் ஆயிரம் குழந்தைகள் பிறந்ததில் ஒரு வயதிற்குள் இறந்த குழந்தைகளின் எண்ணிக்கை. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். பின்வருவற்றில் எது வறுமை துயர துணி தணிப்பு திட்டங்களில் தொடர்புடையது அப்படின்னா ஆப்ஷன் டி ஒன்று மூணு சாரி ஒன்று ரெண்டு மூணு மற்றும் நாலு. மக்கள் தொகை மாற்றத்தின் எந்த நிலை குறைந்த பிறப்பு வீதம் மற்றும் குறைந்த இறப்பு வீதம் வகைப்படுத்தப்படுகிறது? நிலை மூணு. ஆப்ஷன் மூணு. நெக்ஸ்ட், நிறுவனங்களை மைக்ரோ என்று அழி அறிவிப்பதற்கான சரியான அளவுகோல் எது அப்படின்னா ஒன்றாவது மட்டும். ஆப்ஷன் ஏ ஒன்றாவது மட்டும். பின்வரும் கூற்றை கவனி. ஆப்ஷன் சி ஒன்று ரெண்டு நாலு. நெக்ஸ்ட், பசுமை புரட்சி எந்த பயிர்களின் ஜோடியில் மிகவும் வெற்றிகரமாக செயல்படுகிறது? கோதுமை மற்றும் அரிசி. Option A. கீழே காணப்படும் இனங்களில் இந்தியாவின் நில சீர்திருத்த திட்டங்களை தொடர்புடையது. ஆப்ஷன் டி ஒன்று ரெண்டு மூணு நாலு.
நெக்ஸ்ட், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த உட்பிரிவின் கீழ் மத்திய மாநில அரசுகள் நிக நிதி பகிர்வு அதிகாரம் வழங்கப்படுகிறது அப்படின்னா உட்பிரிவு இரநூத்தி அறுபத்தி நாலு டு இரநூத்தி அறுபத்தி மூணு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று இருபத்தி ஒன்று ஆண்டுகளில் மக்கள் தொகை வளர்ச்சி எதிர்மறையாக இருந்ததற்காக எது காரணமாக இருந்தது? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ஒன்று ரெண்டு மூணு நாலு. பின்வரும் கூற்றை கவனி. இந்திய ரிசர்வ் வங்கி அரசிற்கான ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஒன்று மற்றும் நாலு. இந்திய ரிசர்வ் வங்கியின் மத்திய இயக்குநர்கள் குழுவின் தலைவர் யார்? ரிசர்வ் வங்கி கவர்னர். ஆப்ஷன் ஏ ரிசர்வ் வங்கியின் கவர்னர். நேரு மஹலனோபிஸ் மாடல் எதன் அடிப்படையில் உள்ளது அப்படின்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ஒன்று ரெண்டு மூணு நாலு. என்ஐடிஐ ஆயோக் என் உருவாக்கப்பட்டது? ஒன்று ரெண் மற்றும் நாலு. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். பின்வரும் பரிமாணங்களில் எவை பல பரிமாண வறுமை குறியீட்டில் பயன்படுத்தப்படுகிறது? Option B. வறுமை விரட்டுவோம் என் மற்றும் சமூக நீதியுடன் வளர்ச்சி என்பது இந்தியாவில் ஐந்தாண்டு திட்டத்துடன் தொடர்புடையது. ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். தகவல் பெறும் காலம் வரையறை தொடர்பான கீழ்காணும் கூற்றுகளில் எது எவை உண்மையாகும்? ஆப்ஷன் டி ஒன்று ரெண்டு மற்றும் மூணு. நெக்ஸ்ட், பிரதம மந்திரி அலுவலகத்தை பற்றி பின்வரும் சொற்றொடரில் எவை சரியானவை? ஒன்று மற்றும் ரெண்டு ஆகியவனை மட்டும். பல்வந்தராய் மேத்தா குழுவின் பற்றிய சொற்றொடர்களில் பின்வருவற்றில் எது சரியானவை அப்படின்னா ஒன்று மற்றும் ரெண்டு ஆகியவை. கூற்று ஏ ஊழல் உயர்மட்ட அரசியல் மற்றும் நிர்வாக நிலைகளில் வெளிப்படுத்தப்படுகிறது. காரணம் ஊழல் உயர்மட்ட நிலைகளில் உள்ளதால் இதனை ஒழித்தல் என்பது சாத்தியமற்றதாகும். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானவை மற்றும் ஆர் என்பது ஏயின் சரியான விளக்கமாகும். இந்தியாவில் கீழ்காண்ட கீழ்காண்ட அடிப்படையில் மாநிலங்கள் மறுசீரமைப்பு செய்யப்பட்டது. மறுசீரமைப்பு செய்யப்பட்டது மக்களின் மொழி. ஆப்ஷன் டி மக்களின் மொழி. மக்களின் குரல் கடவுளின் குரலாக இருக்கலாம் என்று முழக்கம் மிக சரியாக பொருந்தாதது மக்கள் பங்கேற்பு. ஆப்ஷன் பி மக்கள் பங்கேற்பு. கீழ்காண்ட வாக்கியங்களை கருத்துக. சரியான விடையை தேர்ந்தெடு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஒன்று மற்றும் நாலு. நெக்ஸ்ட், பின்வருவற்றில் எது எவை தவறான இணைகள்? மூணாவது மற்றும் நாலாவது. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. லோக்பால் மசோதா முதன் முதலாக மக்களவையில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு. ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு.
ரிட் ரிட் பேரணைகள் அதன் பொருளோடு சரியாக பொருத்துக. கட்டணை கட்டளை நீதி பேரணை அப்படிங்கிறது ஆணையிடல். ஆட்கொணர்விக்கும் நீதி பேரணை அப்படிங்கிறது உடலை கொண்டு வருதல். நெறிமுறையுறுத்தும் நீதி பேரணை அப்படிங்கிறது சான்றளித்தல். தடை செய்யும் நீதி பேரணை அப்படிங்கிறது நிறுத்தல். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. மூணு நாலு ரெண்டு ஒன்று. Thank you.